ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்பரிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ உபாஸ்மகே. சிம்ம ராசினருக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சுக்கிர பெயர்ச்சி என்று டிசம்பர் இரண்டாம் தேதி என்று சிம்ம ராசினருக்கு பத்தாம் இடத்தில் குரு வக்கரம் அடைந்திருக்கிறார். விரய ராசியில் செவ்வாய் நீச்சம். இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது இருக்கிறார். நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் சூரியன் புதன். ஆறாம் இடத்தில் சுக்கிரன். ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்தில் சனி. அஸ்தமத்தில் ராகு பகவான் இருக்கிறார். சிம்ம ராசிக்கு சுக்கிரன் மூன்றாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்துக்கும் உரியவர். ராசிநாதன் சூரியனுக்கு பகை பெற்ற கிரகம். ஆறாம் இடமாகிய ரூண ரோகஸ்தானத்துக்கு சுக்கிரன் செல்கிறார். வே வேலை செய்யும் இடத்தில் கவனம் தேவை. பழகும் போது எச்சரிக்கையாக பழக வேண்டும். பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்ய வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் நிதானம் கவனம் தேவை. ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடாது. கடன் வாங்குதல் கூடாது. ஏற்கனவே குரு பத்தில் இருக்கிறார். பத்தில் இருப்பதால் பல வகையில் பத்திலே குரு பதவி பறிபோகும், பணம் பறிபோகும் என்போம். ஆகவே பல வகையில் எச்சரிக்கை தேவை. சனி பகவான் ஏழில் இருக்கிறார். அடிக்கடி வீட்டில் கணவன் மனைவி சண்டை சச்சரவு வரலாம். பெண்களுக்கு பெண்கள் சம்பந்தமான உடல் உபாதைகள் உண்டு. வேலை செய்யும் இடத்தில் வீண் பழி சொல் அபவாதம் உண்டாகலாம். ஆகவே அதற்கு நாம் இடம் தரக்கூடாது. சினிமா துறை, நாட்டியத்துறையில் உள்ளவர்களுக்கு சற்று பொறுமையாக இருங்கள். நல்ல பண வாய்ப்புகளை மட்டும் தேர்ந்தெடுக்க வேண்டும். பணம் வசூலாவதில் தற்சமயம் சற்று தாமதங்கள், கால தாமதங்கள் ஏற்படலாம். ஆகவே சிம்மராசினருக்கு ஆறாம் இடத்தில் பகை ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். கவனம் தேவை. பெண்ணிற்கு பெண்தான் எதிரி. பெண்களிடம் பேசும்போது கவனமாக பேசுங்கள், பழக வேண்டும். பிறக்கும் போது சுக்கிரன் நீச்சமடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ சுக்கிரஸ்தலம் சென்று வழிபடுங்கள். வாழ்க்கை வளம் பெறலாம். வாழ்க்கை வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.